வணக்கங்க. என் பேர் வந்து கோட்டை அக்கீம், கோவை பூ மார்க்கெட்டு மலர் வியாபார நல சங்கத்துடைய துணைத் தலைவர். ஓணம் ஃபெஸ்டிவல்னால மார்க்கெட்டு கொஞ்சம் வியாபாரமெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. எல்லா பூவும் வருகை பார்த்தீங்கன்னா போன ஆண்டை விட இந்த ஆண்டு ஜாஸ்தி தான் வந்திருக்கு. எல்லா பூவுமே போன வருஷத்தை விட இந்த வருஷம் விலை ஜாஸ்தி தான், விலையிலையும் ஏற்றம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரவு வந்து அதிகமாக தான் இருக்கு போன வருஷத்தை விட. கேரளாக்கு இங்கிருந்து அதிகமான சரக்கு பூ வந்து இங்கிருந்து அதிகமாக போகுது. எல்லா பூவுமே செண்டு மல்லி, வாடாமல்லி, ஜெவந்தி, ரோஸு, அரளி, மல்லி, சம்மங்கி எல்லா பூவுமே இங்கிருந்து தான் போகுது. கடுமையான விலை. இன்னைக்கு மட்டும்தான் கொஞ்சம் டவுனு. இன்னைக்கு நேற்று வரையும் கடுமையான விலையா தான் இருந்தது. வரத்து பார்த்தீங்கன்னா டன்னு கணக்கில் எல்லா பூவுமே கோயம்புத்தூர் மார்க்கெட்ல தான் போயிருக்கு. வரவும் அது மாதிரி போன வருஷத்தை விட இந்த வருஷம் எல்லா பூவுமே வரப்பு அதிகமாக தான் வந்திருக்கு. விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி நேற்று வரை எல்லா பூவுமே கடுமையான விலையில தான் இருந்திருக்கு. இன்னைக்கு வரப்பு ஜாஸ்தி, லேசான மழை இருக்கிறதுனால பூ வந்து வரப்பு கம்மியா இருந்திருக்கு இந்த தடவை.